பேர்ல எவ்வளவு நீளம் வயர் தான் வைக்கிறானுங்க. அப்பா அப்பா அப்பா, அனுமார் வாரம் ஏன் நீளமாய் இருக்காது? இருக்கும்.
அப்பாடா, பெருமாள் நாயுடு ப்ரொப்ரைட்டர். உழைக்கிறதுன்னா பிழைக்கிறது இவன். பெருமாள் மாடு.
தட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா.
பாடா, இன்னைக்குதான் ரேடியோ கடை களை கட்டி நிக்குது.
சாரு சாரு, என் பொட்டி மாறுதா?
உன் பட்டியா பாடுது கேளு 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 கேளு.
பாடுதா? ஜவாஜி ஜவாஜி,
இதுதானே ஒரு ரேடியோ பட்டியா?
இதுதாங்க.
என்னென்ன சாமான் இதுல இருக்குன்னு பாரு. இந்த வால்வுக்கு பதிலா வெண்டைக்காவை வச்சிருக்கான். இந்த பாரு.
எப்படி இருக்குது?
இந்த ஏயா
கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம்.
என்ன என்ன ரேடியோ வச்சுக்கிற மோவரக்கட்டையா? ஏயா, ரேடியோக்குள்ள போய் உப்பு புளி மிளகா கத்திரிக்காய் இதெல்லாம வைக்கிறது.
நீங்க ஒண்ணுங்க, என் மேல தப்பு இல்லைங்க. என் பொண்டாட்டி இருக்காள, அவ கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாதவ, சுத்த பட்டிக்காடு. இங்க பாருங்களேன், அவதான் ரேடியோ பொட்டிக்குள்ள கத்திரிக்காய் வாழைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் வைப்பான். நான் அப்பவே சொல்றது வைக்காதடி அப்படின்னு சொல்லி. அவங்க ரேடியோ பொட்டிக்குள்ள மிளகாய போட்டா உள்ளுக்கு இருந்து பாடுற பாவதற்கு தொண்டை கவராதுங்களா? அதுதான் கரகராங்குது.
உன்னை விட உன் பொண்டாட்டியே பரவாயில்ல போல் இருக்கு. பேசாம புது ரேடியோ வாங்கிட்டு போய்.
இந்த ரேடியோ ரிப்பேர் பண்ணி தர மாட்டீங்களா?
அதை ரிப்பேர் பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை. புது சாமான் தான் மாத்தி தருவோம். புது ரேடியோ 200 ரூபா விலை வாங்கி.
கொஞ்சம் குறைச்சு வாங்கிக்கங்களேன்.
ஐயா, கூட 2 ரூபா அதிகம் இதுல.
அது எதுக்கு?
இனிமே கரகர போறாது. அந்த பாவத்திற்கு தொண்டை கட்டாதபடி இந்த சீனாக்கள் கண்டு மிளகு எல்லாம் இதுல போட்டிருக்கு.
போட வரீங்களா?
ஆமா,
போடுங்க போடுங்க. இந்தாங்க பணம்,
2 ரூபாய்ங்க.
200 ரூபா. இந்தாங்க 2 ரூபா.
சரி, போயிட்டோம்.
அப்ப எடுத்துக்கிட்டுங்களா?
லைசன்ஸ் எல்லாம் நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன், பில்லு அனுப்பிச்சிடுறேன்.
அப்ப நான் வரட்டுங்களா?
சரி.
ஏண்டா புண்ணியக்கோட்டி,
நமஸ்காரங்க, வர்றேங்க.
ஏண்டா ரேடியோவுல ஏலம் கிராம்பு சீனிக்கல் கண்டெல்லாம் போட்டா தான் பாடுமா? ஏண்டா இப்படி புளிக்கிட்டு இருக்க?
உள்ளுக்குள்ளிங்க, அது ஒரு பிசினஸ் தானே.
ஏமாத்துறதான் பிசினஸா?
நான் தான் ஏமாத்துறேனுங்களா, நீங்க ஏமாத்தலீங்களா?
நான் முதலாளிடா.
முதலாளி ஆயிரக்கணக்கா ஏமாத்துறீங்க, தொழிலாளி 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு தான் ஏமாத்துவான். என் வயிற்று கொடுமை. நீங்க கொடுக்குற சம்பளம் 20,000 தீர்ந்து போது 10 நாளைக்கு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு.
அது இருக்கட்டும்டா, அந்த மாணிக்கம் பிள்ளை கிட்ட போய் நான் ஐபி கொடுக்க போறதா சொன்னியாம?
ஆமாங்க, நான் சொன்னேனுங்க. எதுக்காக சொன்னேன்? முதலாளி கடன் கொடுப்பாரான்னு கேட்டான். அடே அவர் ஐபி கொடுக்கறதுக்கு இருக்காரு, கடன் வாங்க வராதாடா அப்படின்னு தட்டு கழிச்சு விட்டேன். உங்களுக்கு நம்பி தானுங்களே செஞ்சேன்.
ஓ, ஊர்ல தலையை காட்டினா எல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறானுங்க. சரி சரி, நீ போய் வேலையை பாடுற.
இந்த முதலாளிய குழியில வச்சு நான் வெளியே நிக்க அவன் சம்பளம் கொடுக்கவே மாட்டேன்றாண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க புழுகுறீங்க? அவர் தான் மாசம் பிறந்து 5ஆம் தேதியே சம்பளத்தை கொடுத்துட்டாராமே. சீட்டாடி தொலைச்சிட்டீங்களா? இந்த புள்ளைக்கு பள்ளிக்கூடத்து சம்பளம் கட்ட முடியாம மாசம் மாசம் அந்த பில் மாஸ்டர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம பணத்தை எப்ப திருப்பி கொடுக்க போறோம்?
பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சட்டமா புரோனோட்டா எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, முதலாளி சம்பளம் கொடுத்துட்டாருன்னு யார் அவன் சொன்னவன் உனக்கு?
போடாதீங்க.
அது சரி, முதலாளி வீட்டுக்கு பையனை அனுப்பிக்க ஆரம்பிச்சிட்டியே.
அவனை அங்க அனுப்பாட்டி உங்க பொய் எப்படி அம்பலம் ஆகுறது?
ஏன் பொய் வெளியே வர்றது இருக்கட்டும், என் முதலாளியை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? சுத்த பச்சை. 2 வாட்டி பையனை அனுப்பிச்சா போதும், அப்புறம் பூ வாங்கின்னு வந்துருவான்.
உங்களுக்கு வாச்ச முதலாளி வேற எப்படி இருப்பார்? இந்த பாருங்க, இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா? நீங்களே சொல்லுங்க.
உலகம் தெரியாம பேசுறியேடி. பொய் பேசுற வீட்டுலதான் லட்சுமி நுழையிறா. நீ இந்த சாமியார் வார்த்தையை நம்பிக்கிட்டு ஆடுற.
எதுக்கு எதிர்வாதம் பண்ணாதீங்க. அந்த புளிய மரத்து சாமியார் சொன்னபடி தினம் 1 மணி நேரம் பொய் பேசாம உண்மையை பேசி பாருங்களேன். நான் உங்ககிட்ட நகை கேட்கல, நல்ல புடவை கேட்கல, 1 மணி நேரம் உண்மையைத்தான் சொல்ல சொல்றேன். அது கூட உங்களால செய்ய முடியாதா?
சரிடி, பிசினஸ் பண்ற நேரத்துல பொய் பேசலைன்னா முன்னுக்கு வரவே முடியாது. உனக்காக பிரேக் ஃபார் லஞ்ச், அந்த 12ல இருந்து 1 மணிக்குள்ள சாப்பிடுற நேரத்துல உண்மை பேசுறேன்.
போதுங்க, அது போதும். இங்க பாருங்க, நீங்க அந்த 1 மணி நேரமாவது உண்மையை பேசி பாருங்க. நம்ம சாமியார் சொன்ன வார்த்தை பொய்யாவே ஆகாதுங்க. நம்ம குடும்பம் செழிக்கத்தான் போகுது.
ஆஹா, என்ன தூக்கம், என்ன தூக்கம். டேய் மூதேவி, கடையா இது என்னது? முழிச்சிட்டு இல்ல, இன்னும் ஒரே பொய்யாத்தான் இருக்கும்.
எஜமா, 12 மணி அடிக்குது. 1 மணி வரைக்கும் நான் ஹரிச்சந்திரனாவே இருக்கிறேன். நிஜம்தான் பேசுவேன். எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் பொய் பேச மாட்டேன்.
பெரும்பால் நாயுடு வர்றான் வர்றான்.
வாங்க வாங்க சேட்டு வாங்க.
பணம் வாங்கி மாசம் 6க்கு மேல ஆகுறான். கேட்டா நாளைக்கு நாளைக்குங்கிறான். கேவா நாளைக்கு.
வியாபாரம் எல்லாம் ரொம்ப டல்லா இருக்கு சேட்டு, கொடுத்து அனுப்பலான்னு தான் நினைச்சேன்.
என்ன போய் பேச வேணான்னு இந்த ஆள் போய் பேசுறாரு.
புண்ணியகேடி
ஏயா கேடி கேடின்ற கோடியை பிடிச்சுக்கிட்டே
எப்படி பிசினஸ் எல்லாம் லாபம் தானே?
ஏதோ கடவுள் புண்ணியத்துல இந்த வருஷத்துல 200 ரேடியோ வித்துச்சு, 100 ஃபேன் வித்துச்சு, 20,000 ரூபாய் லாபம்.
Thanks Naidu. நம்ம கிட்ட போய் பேசாதே. சேட்ஜி ரொம்ப பொல்லாதவன். மரியாதைக்கு பணம் தேவ இல்ல சேட்ஜி கோர்ட்டுக்கு போவான், சூட் ஃபைல் பண்ணுவான், நிம்பல் ஜப்தி பண்ணுவான். வருவான்.
இதான் பெருமாள் நாயுடு ஷாப்பா?
வாங்க ஐயா உட்காருங்க.
மிஸ்டர் நாயுடு, வருஷா வருஷம் உங்க கடை கணக்கு நஷ்டத்தையே காட்டுது. அதை செக் பண்ண தான் வந்திருக்கோம்.
நீங்க எந்த புஸ்தகத்தை பார்த்தீங்க?
ஓ, 2 புக் இருக்கா?
3 புஸ்தகம். ஒண்ணு அவர் கணக்கு, ஒண்ணு உங்க ஆபீஸுக்கு அனுப்புன கணக்கு, ஒண்ணு அவர் சம்சாரம் கணக்கு.
ஓ அப்படியா மிஸ்டர் நாயுடு, ஆபீஸ்ல இருந்து ஆர்டர் வரும், அங்க வந்து பாத்துக்கோங்க.
சார் கொஞ்சம் தயவு செய்யுங்க சார். ஐயோ, எத்தனை லட்சம் ரூபா பெனால்டி போட்டு தொலைக்க போறானோ, கடையை முடிக்கிறடா பாவி. உன்னை டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன், போடா வெளியே. Get out.
கடை இருந்தா தானே என்ன நீ டிஸ்மிஸ் பண்ண போற? ஒரு மணி நேரம் நான் உண்மை பேசினதுல ஒரு கடையே மூடிட்டேனே. இன்னும் 24 மணி நேரம் நான் உண்மை பேசினா 24 ஜில்லாவில இருக்கிற ஊழலும் வெளியே வந்துடும். உன் கடையும் நீ போற போய்யா.
ஏதோ வாழ்க்கை பூரா பொய் சொல்லிக்கிட்டு அறவயிர் கஞ்சியாவது குடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு மணி நேரம் உண்மை பேசுன்னு சொன்னியே, போயிடுச்சே, வேலை போயிடுச்சே. அடியே, இதுக்கு நான் சொல்றது
ஹரிச்சந்திரன் கிரேட் ஐனஸ்.
வாழ்க்கை பூரா உண்மையே சொல்லிக்கிட்டு இருந்தான். அவருடைய கதி என்னடி ஆச்சு? கடைசியில அவருடைய சம்சாரத்தையும் அவருடைய குழந்தையும் அடகு வச்சார். சுடுகாட்டுல வாட்ச்மேன் வேலை பார்த்தார். அவருக்கு அந்த கதின்னா சாதாரண மனுஷன். நான் போய் உண்மை பேசலாமா?
இந்த பாருங்க, ஹரிச்சந்திரன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில நல்லா தாங்க இருந்தாரு.
கதையில தாண்டி நல்லா இருந்தாரு. இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் போய் பேசுறவங்க தாண்டி நல்லா இருக்கிறாங்க.
சார் சார் சார், நீங்க தானே புண்ணியகோடி பெருமாள் நாயுடு கடை ரேடியோ மெக்கானிக்?
ஆமா, என்ன விஷயம்?
சார், எங்களுக்கு ரகசியமா ஒரு வேலை செய்யணும். இவங்க உங்க சம்சாரம் தானே?
ஏன் என் பேச்சு மாதிரி தெரியுதே? என் சம்சாரம் நாயா சொல்லு.
ஒரு பெரிய மனுஷன் வீட்டுல ஒரு மைக்கு ரகசியமா ஃபிட்ட பண்ணணும். 2000 ரூபாய் தர்றோம். ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது.
குண்டு போட்டா கூட வெளியில சொல்ல மாட்டேன்.
இந்தாங்க அட்வான்ஸா 1000 ரூபாய், மீதி ரூபாய் வேலை முடிஞ்ச அப்புறம் தர்றோம். இன்னொன்னு, அந்த வீட்டுக்கு உங்களை கண்ணை கட்டித்தான் அழைச்சிட்டு போவோம். உங்களுக்கு சம்மதம் தானே?
காலை கட்டிக்கிட்டு ஒன்னாலும் தூக்கின்னு போங்க. கரண்ட் வேலை செய்யும் போது மட்டும் கண்ணை ஒத்து விட்டுருங்க, இல்லைன்னா நான் கம்பி நீட்டிடுவேன்.
சரி, ராத்திரி வர்றோம்.
சரி சரி சரி. அப்பாடா, 1000 ரூபாடி, 1000 ரூபாடி.
பாத்தீங்களா, ஒரு மணி நேரம் உண்மையை சொன்ன உடனே 2000 ரூபாய் கிடைச்சிருக்கு. கடையில இருந்தா வந்திருக்குமா? இந்த பாருங்க, உண்மையை நம்பி நல்லதையே செய்யுங்க. முருகன் படி அளப்பா நமக்கு.
வாஸ்தவத்தான், வருஷம் பூரா வேலை செஞ்சா கூட இவ்வளவு பணம் தேராது. ஆனா பணம் கொடுத்தவனை பார்த்தா சந்தேகமா இருக்கு, நோட்டு எப்படியோன்னு. மீதி 1000 ரூபாய் வரட்டும். நீ சொன்னபடி முருகனையும் நம்புறேன், உண்மை பேசினாதான் நல்லா இருக்கலான்றது நம்புறேன்.
கண்டிப்பா வருங்க, கண்டிப்பா வரும்.
முருகா முருகா.
சாமி, உங்க புத்திமதிப்படியே எங்க வீட்டுக்காரர் தினம் ஒரு மணி நேரம் உண்மையே பேசிக்கிட்டு வர்றாருங்க. அதனால இப்ப வீட்டுல 4 காசு நடமாடுது. நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தாங்க.
நமசிவாயம் நமசிவாயம். அப்படியா?
ஆமா,
மெத்த சந்தோஷம். எங்கே உன் கணவன்?
வெளியில போயிருக்காருங்க.
என்ன வீட்டுக்குள்ள வாலிபன் சத்தமா வயசானவன் சத்தமான்னு புரியலையே.
ஐயோ வாங்க வாங்க, யார் வந்துருக்காங்க பாருங்க.
சாமி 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 வாங்க சாமி, எப்ப வந்தீங்க சாமி?
கும்பிடுங்க கும்பிடுங்க.
பக்தா, உன்னுடைய பக்திக்கு மெச்சினம்.
எனது அசல் பக்தி, கலப்படமில்லாத பக்தி, ஒரிஜினல் பக்தி சாமி.
நமசிவாயம் நமசிவாயம். உன்னுடைய சத்திய விரதம் நின்று நிலைத்து ஓங்கட்டும்.
மேல போட்டுன்றாங்க.
பக்தா, நீ ஒரு சத்தியநாராயண கலசம் செய்து அதை உன் சம்சாரம் தாலியில் கட்ட வேண்டும்.
அப்படியா சாமி? என்னங்க சாமி சொல்லுதுங்க, கட்டிடலாங்க.
சும்மா இருந்து சாமி.
முதல்ல ஒரு வாட்டி தாலி கட்டி இருக்கேன்னு, இப்போ இன்னொரு வாட்டி கட்டணுமா?
நீ லட்சாதிபதியாக வழி எடு 200 ரூபாய்.
அடி ஆத்தி, லட்சம் ரூபாயா? என்னங்க பணத்தை பெருசா நினைக்காதீங்க, கொடுத்துருங்க.
சாமி,
லட்ச ரூபாய்க்கு 200 ரூபாய் வட்டியா? கணக்கு தப்பா இருக்கே சாமி போடுற கணக்கு.
சும்மா என்ன வாயம்,
நமசிவாயம். என்ன குதர்க்கம்?
குதர்க்க என்ன?
மணி 12 காலம் ஆயிடுச்சு, விட மாட்டேன்.
என்னது?
டேய் எழுந்துடுறேன், எழுந்துடுற.
என்ன உளறுகிறாய்?
உளற யாரா உளருது?
ஐயோ சாமியாருங்க அவரு.
டேய் நீ உண்மையான சாமியாருடா.
நமசிவாயம் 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 நமசிவாயம்
டேய் உண்மையான சாமியாருடா. டேய் உள்ள எங்க நம சிவாயம், எங்க நம சிவாயம் பேசாத.
என்னங்க?
டேய் டேய் உள்ளத்தை சொல்லு.
ஐயோ
ஏண்டா டேய் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்தலாமாடா? டேய் சாமியார்னா ரொம்ப பக்தி உள்ளவன்டானா. ஏண்டா டேய்
எங்களை ஏமாத்துறேன்னு நினைக்காதடா, நீ சாமியவே ஏமாத்துறடா. டேய் நான் எங்க
நமசிவாயம்.
இப்ப சொல்றேன்,
இது ஏதுடா? டேய் இதெல்லாம் எங்க எங்கடா ஏமாத்துற? போலி பையன் இவன் யாருமே?
புண்ணிய கோடி.
இவன் வண்ணாரப்பேட்டையில டீ கடையில மாவு பிணைஞ்சுக்கிட்டு இருந்த பைய எனக்கு தெரிஞ்சவன்.
அப்பா அப்பா, ஆமா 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 ஆமா, புண்ணிய கோடி
எங்கடா ஏன்டா என் வீட்டை
உன்னை ஏமாத்திட்டியா, நீ நாசமா போங்க.
புண்ணிய கோடி. அம்மா அம்மா, எல்லாம் பொழப்புக்கு நடத்திக்கிட்டு இருந்தேன். புண்ணிய கோடி, என்னை விட்டு உனக்கு புண்ணியம் கோடி, உனக்கு புண்ணியம்.
எங்கடா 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 கொடி எங்கடா?
ஐயோ பாருங்க, விடுங்க. ஐயோ விடுங்க.
ஏன் நான் கூப்பிட கூப்பிட அவசரமா போறேன்?
ஏன் என்ன பிடிச்சி இருக்கிறீங்க? நான் அவசரமா போறேன், என்னையே பிடிச்சிருக்கு?
ஆனந்தம் உன்னை போலதான் கருப்பு கோட்டு கருப்பு பாயிண்ட் போட்டு திரியிறான்.
அதனால புடிச்சுங்களா?
ஆமா.
நான் இல்லையா ஆனந்த, நான் போடலையா?
சரி போ போ.
கருப்பு கோட்டு கருப்பு கோட்டு போடக்கூடாது போல இருக்கு. என்னடா இடம்?
Master master.
Surya Surya.
ஆமா சார், இதான் சார் எங்க வீடு.
போய் தண்ணி கொண்டு வாப்பா.
அம்மா அம்மா, இவர்தான் எங்க ட்ரில் மாஸ்டர். சார், இவங்கதான் எங்க அம்மா.
வணக்கம்.
வாங்க, உள்ள வாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயா, நன்றி செலுத்த வேண்டியவங்க நாங்க. உட்காருங்க ஐயா, உட்காருங்க. எங்க குழந்தை தொடர்ந்து படிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். இவ்வளவு இளைய மனசு படைச்ச உங்களை போய் குத்தம் சாட்டுதே இந்த உலகம். ஐயா, இனிமே உங்களுக்கு எந்த ஆபத்து வராது. நீங்க இங்கேயே இருக்கலாம் ஐயா.
அம்மா, முன்பின் அறியாத என் மேல நீங்க இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறத பார்க்கும்போது மனது இனத்தின் மேலே எனக்கு நம்பிக்கை ஏற்படுது. உங்களுடைய இந்த உதவிக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
சூர்யா, ஐயா உள்ள கூட்டிட்டு வாங்க சார். உள்ள போங்க ஐயா, உள்ள போங்க ஐயா. நீங்க உள்ள போங்க சார்.
அடே, இந்த கருப்பு ட்ரெஸ் நான் ரோட்ல போட்டுக்கிட்டு போய் போலீஸ் கிட்ட படுற அவஸ்தை போதாதா? என்கிட்ட இருக்கிறது ஒரே ஜதை. வீட்டுல ஒரு ஜதை வந்து எப்படி இருக்கு, மாயமா இருக்கே.
வாங்க வாங்க. என்னங்க ஒரு முக்கியமான விஷயம், ரகசியமா இருக்கணும். அந்த தில் மாஸ்டர் ஆனந்த் இருக்கார் பாருங்க, அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருங்க.
பெரிய கவர்னர் ஜெனரல் அவருக்கு ஒரு welcome address வச்சு கொடுக்கறதானே, ஒரு டீ பார்ட்டி கொடுக்கறதானே. கருப்பு சட்டை கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு எங்க வீட்டுல ஜாலியா இருக்காரு. நான் ரோட்ல போலீஸ் கிட்ட அவஸ்தைப்படுறேன். எங்க அந்த ஆள்?
ஐயோ சத்தப்படாதீங்க, பக்கத்து அறையில தான் இருக்காரு. ரொம்ப நல்லவருங்க.
நல்லவராவே இருக்கட்டும், ஆனா 12ல இருந்து 1 மணி வரைக்கும் நான் உண்மையை பேசித்தான் தீருவேன். இப்ப போலீஸுக்கு போன் பண்றேன்.
வேண்டாங்க வேண்டாங்க,
நான் பேசாம இரு, நான் சொல்றதை கேளு. இப்ப ஏதோ 12ல இருந்து 1 மணி வரைக்கும் உண்மை பேசுறதுனால வீட்டுல கொஞ்சம் சில்லற நடமாடுது. விரதத்தை கெடுத்துறாதே, நான் போன் பண்றேன்.
என்னங்க
மணியை பாருங்கப்பா, 1:10 ஆயிடுச்சு. இனிமே நீங்க எவ்வளவு வேணாலும் போய் சொல்லலாமே.
1:10 ஆயிடுச்சா?
ஐயா, எனக்காக நீங்க யாரும் தொல்லப்பட வேண்டாம், நானே போயிடுறேன்.
இல்லைங்க வேணாங்க, இல்லைங்க, உங்களுக்கு ஒரு நல்ல டைம்.
வேணாம் சொல்றேன்.
1 மணிக்குள்ள நான் இது மாதிரி உண்மை பேசுறதா ஒரு விரதம் வச்சிருக்கேன். ஆனா 1:10 ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நல்ல டைம். நீங்க என் பிள்ளை காப்பாத்துறவங்களாச்சே, படிக்க வைக்கிறவங்களாச்சே. இனிமே நீங்க கவலைப்படக்கூடாது. நான் உங்களை காப்பாத்துறேன், நான் உங்களோடய இருக்கிறேன். அடியே சமைச்சு போடலாண்டி, சாப்பிட்டா நம்ம வீட்டுல.
சரி,
வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா.
கொஞ்ச நாளா நான் கண்ணை மூடினேன்னா போலீஸ்காரங்க தான் கண்ணுக்கு முன்னால் நிற்பாங்க. நேற்றுக்கு தான் நான் நிம்மதியா தூங்கினேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்ப நன்றி சொல்லாதீங்க. இந்த கொலை கேஸ்ல உங்களை மாட்டி விட்டாங்களே, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்ச ஒரு பாடு எனக்கு நன்றி சொல்லுங்க. நான் சாதாரண ரேடியோ மெக்கானிக்கல்ல டிடெக்டிவ் நாவல்லாம் நிறைய படிச்சிருக்கேன், அந்த வேலையெல்லாம் செய்வேன்.
சும்மா பெருமை அடிச்சுக்காதீங்க. உங்க வேஷ்டிய உங்களுக்கு அடையாளம் தெரியல, அப்பப்ப நான் எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு பெரிய பட்டணத்துல அந்த கூட்டத்தை இவர் கண்டுபிடிக்க போறாராம்.
போடி போடி, நீ எது வேணாலும் என்ன கிண்டல் பண்ணிக்க, எனக்கு அதை பத்தி ஒண்ணு இல்லை. ஆனா என் சம்சாரத்தால சில நன்மைகள் எனக்கு உண்டு. எப்படியாவது தினம் 1 மணி நேரம் நீங்க உண்மையை பேசுங்க, அப்ப எவ்வளவு நன்மை வருது பாருங்கன்னு சொன்னா. அதுல இருந்து பேசிக்கிட்டு வந்தேன். திடீர்னு ஒருத்தன் வந்தான். என்ன செஞ்சான், இந்த மாதிரி இடிஞ்ச வீட்டுல ஒரு மைக் வைக்கணும், அதுக்கு 2000 ரூபாய் தரேன்னு 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தான்.
வீட்டுல மைக்கா?
துப்பறி சுந்தர கொன்னவங்க அந்த வீட்டுக்காரங்க தான். அந்த வீடு எங்க இருக்கு?
அந்த வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாத. என்னை கூட்டின்னு போனா கண்ணை கட்டின்னு கூட்டின்னு போனா தெருவில் இருக்கிறான். அவனை ஃபாலோ பண்ணா அந்த வீட்டை கண்டுபிடிச்சிடலாம்.
அப்ப உடனே நான் தோப்புத்தெருவுக்கு போகணும். அதுவும் மாறு வேஷத்துல போகணும்.
இட்லி சாப்பிட்டு போலாமே.
மன்னிச்சிருங்க.
அப்ப நான் வரேன்.
ஜோதி தனியா போயிட்டாளே. நான் உடனே முத்தியா வீட்டுக்கு புறப்படுறேன்.
ஐயோ, உங்களை பகல்ல எங்கேயும் அனுப்ப வேண்டாம்னு அந்த அம்மா சொல்லிட்டு போனாங்க.
போலீஸ் வலைய போட்டு தொலாவிக்கிட்டு இருக்கு, நீ போறன்ற தம்பி.
நான் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தா ஜோதி எப்படி காப்பாத்துறது? அபசலி விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அப்போ ஒண்ணு செய்வோம், நீ தனியா போகணும், நானும் கூட வர்றேன்.
குட்.
என்ன தம்பி ஊடெல்லாம் பூட்டி இருக்கு, அட்ரஸ் மாதிரி வந்துட்டோமா?
தோட்டக்காரன் இருக்கா? போய் என்னன்னு கேளு, போங்க.
அவனியா? ஏய், நீதான் இந்த வீட்டு தோட்டக்காரர்?
ஆமாங்க.
கதவெல்லாம் மூடி இருக்கு, முத்தையா பிள்ளைங்க.
நேத்து ராத்திரி ஜம்போய்யா வேலைக்காரங்களுக்கெல்லாம் லீவு கொடுத்து அனுப்பிச்சுட்டாருங்க. காத்தால வந்து பார்த்தாக்கா வீடே பூட்டி இருக்குதுங்க, ஒத்தரையும் காணுங்க.
என்னப்பா என்னமோ ஆச்சரியமா இருக்கு.
ஆமாங்க, இதுக்கு முன்னால இப்படி நடந்ததே இல்லைங்க. ஜம்போய்யா வந்ததுல இருந்து தான் இப்படி எல்லாமே தலைகீழா மாறி போச்சுங்க.
சரி சரி போ.
अरे रे जम्बू दोस्तों सौख्यम है, उनको रेडियो मैसेज बराबर வர்றான் இல்லை?
என்னையா தோஸ்து பிஸ்கத்து ரேடியோ மெசேஜ் பரபரான்னுதா ரேடியோ?
நம்ம பெயர் அபு சலீம்.
Very good.
அச்சா, ஏ ஹை முத்தியா பிள்ளை கா வீடு?
முத்தியா பிள்ளை அக்கா வீடா? முத்தியா பிள்ளை வீடியா?
அது சரிங்க ஐயா, நிம்பள் தானே நம்ம ஏஜென்ட் ஜம்பு.
அட ஜம்பு மில்ல கம்பு மில்லையா?
நிம்பள் ஜம்பு இல்லை?
இல்லையா?
ஹலோ மிஸ்டர் அபுசலி, வாங்க வாங்க வாங்க.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும். நான் தான் நீங்க தேடி வந்த ஜம்பு. Welcome to Madras.
அச்சா, நிம்பளுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பேஜார் ஆகி போட்டான். அப்புறம் நிம்பள் வீட்டுக்கு தேடி நேரே வந்து விட்டான்.
என்ன செய்யறது ஜனாப், எவ்வளவோ வேலை. நம்ம வேலை தான். நாங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்க தான் புறப்பட்டு இருந்தோம்.
நான் நாட்டம் என்ன நாட்டம்
சென்ட் நாட்டம்.
அரே சுப்ரஹோ சொக்கறான். அச்சா, நம்ம போலாம்.
நானும் வர்றேன்.
நிம்பள் இங்கே நிக்கிறான்.
அவனு நம்ம ஆள் தான்.
முகம் கி பார்த்தா ஒரு மாதிரி இருக்கான்.
உன் மூஞ்சி என் கண்ணாடியில பாரு.
ஜனாப் கொஞ்சம் தமாஷா பேர், ஆனா நல்லவன், நாணயமானவன்.
அச்சா அச்சா, நம்மளுக்கு தெரியுறான். நிம்பள் பேர் என்ன சொக்கரா?
புண்ணிய கோட்டி.
புண்ணியம் கோட்டி. புண்ணியம் கோடி.
கோடி கோடி பேங்க்ல நீ போட்டிருக்க, எங்கிட்ட எங்க இருக்கு? பேர்ல வச்சுக்கிட்டேன் கோட்டின்னு.
ஜனாப் நான் போறேன் ஜனாப். வாங்க.
ஜம்பு பையா, இந்த ரிஜிஸ்டர்ல பம்பாய், கல்கத்தா, கொச்சின்ல நம்மளுக்கு தங்கம் அனுப்புற பேர் எல்லாம் இருக்குது. இதுல மெட்ராஸ் ஏஜென்ட் நிம்பல் கையில் தீ போடுறான்.
ஊர் சுத்தி போல் இருக்கு, எல்லா ஊரும் சுத்தி இருக்காரு.
அரே பாய், உர்க்கி மேலே சுத்தாமலா கொடி கொடி பைசா நம்ம ஜோப் மேலே வந்து விடுறான். நம்ம எல்லா வேஷம் பண்றான், எல்லா வேஷம் பண்றான்.
நான் பெரிய வியாபாரின்னு நினைச்சேன், ஸ்டுடியோ ஆளு, மேக்கப் மேனு.
ஆமா, நீங்க முஸ்லீம் இல்லையா? இது கூட வேஷம் தானா?
நம்ம யார் என்னாண்டு யாருக்கு சொல்றான் இல்லை. நம்ம எல்லா பாஷை பேசுறான், எல்லா ஊர் சுத்துறான். நம்ம பைசாக்கு கும்பிடுறான். நிம்பல் இதுல கையெழுத்து போடுறான், விலாசம் கொடு. நிறுத்து. நிம்பல் பெயர் ஜம்பு, என்ன ஆன்னு கையெழுத்து போடுறான்.
அரே தமிழ் நல்லா தெரியுது.
என் பேர் ஜம்பு தான். ஆனா எங்க அப்பா பேர் ஆங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும்.
உன் அப்பன் பெயர் மாரியப்பன். பினாங் கோலாலம்பூர்ல ஃப்ராட் செய்திருக்கிறான், ஃப்ராட். அவன் பார்ட்னர் பொல்லையாங்கிற முத்தையா நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
அது சரி சாஹிபு, அவங்க அப்பா பேரு மாரியப்பா தான். ஆனா அவங்க ஊரு ஆரூர், அதனால ஆரூரு மாரியப்பான்னுவாங்க.
அச்சா அச்சா, சரி. ஆரூரான் ஜம்புன்னு கையெழுத்து போடு.
உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுது, மகா பெரிய மேதை. உங்க அடுத்த திட்டம் என்ன?
சொல்றான் சொல்றான், இந்த நாட்டு தங்கமெல்லாம் வெளியே எடுத்துறான், அயல் நாட்டு செலவாணியை ஒழித்துறான், அப்புறம் சிலோன் பாகிஸ்தான் அழித்துறான். நம்ம ரகசிய ஏஜென்ட் ஏசியா பூராம இருக்கிறான்.
நீங்க வியாபாரியா அரசியல்வாதியா?
இந்த மாதிரி வியாபாரிங்க அரசியலுக்கு வந்தா அதிகம் வியாபாரம் பண்ணுவாங்களே.
ஜம்பு, இதோ பார்.
Calcutta Howrah bridge,
Bombay harbour,
Madras high court.
அடே நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலு.
ஆமா, தமிழ்நாட்டு கலை செல்வங்கள்லாம் தூள் தூள் செய்துடுறான். எல்லா ஜனமும் அழறாங்கோ, அதே நம்ம பார்த்து பார்த்து சிரிக்கிறான். எப்படி திட்டம் ஜம்பு?
நான் பிறந்த நாடு கொலைகள் நாடல்லடா. அது எப்போதுமே அப்படி இருந்தது கிடையாது. இனி ஒருபோதும் இருக்க முடியாது, இருக்காது. இந்த நாட்டு பெண்களின் மஞ்சளை அழிக்க வந்தவனை உன்னை என்ன செய்கிறேன் பா.
என்ன ட்ரில் மாஸ்டர், இவனை ட்ரில் எடுத்து நீட்டிட்டு நாம என்ன துப்பு கண்டுபிடிக்க விசாரிக்க வந்தோம்? இவனும் இல்லை, எவன்கிட்ட விசாரிக்கிறது? இப்போ
அவன் நம் நாட்டை அழிக்கணும்னு சொல்றான்.
சொன்னா என்னப்பா, இவன் என்ன அணுகுண்டுக்கு பிறந்த பயலா? இதுக்கு போய் அவசரப்பட்டுட்டியே. இவன் எழுந்திருச்சாலும் தகராறு, இவன் செத்துட்டாலும் நமக்கு தூக்காச்சே. என்ன சத்தம்?
சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்.
துமாரா நாம் கியா?
நான் தான் ஜம்பு, நீங்க தான் அபு சலியா?
அரே ரே ஹமாரா நை அபு சலி, அபு சலி உள்ளே இருக்கா? ஆயா நாம் சுப்பு சலி. ஆவ்
ஆ ஆ ஆ சிங்கப்பூர் ஜனாப் அபு சலி சாஹிப் அபு வந்து ஜம்பு வந்திருக்கிறான். கிதர் ஜம்பு?
சலாம் அலைக்கும் மிஸ்டர் அபு சலி. சலாம் அலைக்கும்.
சலாம் அபு சலி சாஹிப் போலோ.
என்னங்க இது விசித்திரமான சோதனை?
சுப்! நம் மாலிக் மனுஷாலே இப்படித்தான் சோதனை போட்டு சேர்ப்பான்.
காமியா, நிம்பள் வாயை திறக்கிறான்.
என்ன வாய திறக்கிறதா?
Open your mouth.
நிம்பள் பல்லு ரெண்டு தான் மோசம். பரவாயில்லை பரவாயில்லை. ஏ, பாம்பேல இருக்காங்களே நம்ம ஏஜென்ட் பசங்க, அவங்க பல்லுல நாலுக்கு மோசம், நாலுக்கு மோசம். ஓ மெட்ராஸ் பரவாயில்லை பரவாயில்லை. அச்சா அச்சா,
சுப் கரோ. நீங்கள் சந்தை மேலே போய் மாடு வாங்கும் போது பல்ல பார்க்கிறோம், நாங்க ஆளை சேர்க்கும் போது பல்ல பார்த்து தான் வாங்குவோம்.
அப்படிங்களா? ஓஹோ, சரி. நம்ம திட்டத்தை பத்தி எப்ப பேசலாம்?
பேசலாம் பேசலாம், குஷி சே பேசலாம் பாபா. அரே பேட்டா, தங்கம் கி என்ன ஆச்சு? 5 லட்சம் தங்கம் சோனா கிதர் கை கிதர் கை சோனா.
முத்தையா புள்ள தங்கத்தை எங்க பதுக்கி வச்சிருக்கிறான்னு இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அது எப்படியாவது கண்டுபிடிச்சு இங்க கொண்டாந்து சேர்த்துறேன்.
தும் ஜூட் போல்தா ஹை.
அரே ஜம்பு, நாளைக்கு படகு வர்றான், படகு மேலே நம்ம ஹாங்காங் போறான். அதுக்குள்ளே நம்ம கையில தங்கம் வர்றான் இல்ல மாலும்?
நம்ம மாலிக் என்னன்னு நினைச்சான், இந்த வாரம் டூம்ல இருக்கிறான், அடுத்த வாரம் ரெங்கோன்ல இருக்கிறான், அதுக்கு அடுத்த வாரம் மூன்ல இருக்கிறான்.
அப்படிங்களா? சரி, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள தங்கத்தை கண்டுபிடிச்சிடுறேன்.
ஷாபாஷ். அரே பேட்டா, நம்மளுக்கு எங்கே சந்திக்கிறான்?
நம்ம மரமங்களால சந்திக்கலாம்.
அச்சா, அரே நம்மளுக்கு அது பத்தாது பாபா. நிம்பள் ஹாங்காங்ல இருந்து இங்க வந்தான் இல்ல, அப்புறம் யார் யாரை பார்த்தா என்ன செஞ்சா அவ்வளவும் நிம்பள் கையால எழுதி நம்ம கையில கொடுக்கறான். அப்பதான் சாஹிபு படா குஷி ஆகுறான்.
நிம்பல் சொந்த கையெழுத்து போடுறான்.
எதுக்கு?
எதுக்கு ஒண்ணு அதுதான் நம்ம மாமூல் முறை. பம்பாய் காரணம் அப்படிதான் போடுறான், கல்கத்தா காரணம் அப்படிதான் போறான். நிம்பல் மட்டுமே நான் போடும்.
அது இல்லைங்க.
நம்ம மேலே நிம்பள் நம்புறான்ல. அரே பாப்ரே, படா முஷ்கில் ஹோத்தா ஹை. பரவாயில்லை. அரே ஜம்பு, நம்ம கூட்டு வியாபாரம் இந்த சாஹிபு ரத்து பண்றான். நம்மளுக்கு நல்ல ஆத்மி பார்க்கலாம் வேற. தும் ஜாவ், அரே தும் ஜாவ்.
கோபப்படாதீங்க. நீங்க வரும்போது ரிப்போர்ட் தயார் செய்து நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்.
அச்சா, பகுத் அச்சா, பகுத் அச்சா. மிஸ்டர் ஜம்பு, இன்னைக்கு சாயங்காலம் நம்ம ரெண்டு பேருக்கு சந்திக்கலாம் இல்ல?
ஆமா.
அப்போ நுன்கி பாஸ் நம்ம 10 லட்சம் ரூபாய்க்கு வைரம் கொடுக்கறான்.
10 லட்சம் ரூபாய்க்கு வயரா?
யா யா யா.
வயரன்னு வாய புழக்கிறான் ரயில்வே கேட் மாதிரி.
அச்சா, சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம், வலைக்கும் சலாம்.